கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில் தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இன்று வாசிக்க வேண்டிய சங்கீதம் முப்பத்தி ஓராவது சங்கீதம். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும். நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அனுகூலமா அரணுமாயிரும். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே. உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும். தேவரீரே எனக்கு அரண். உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டு கொண்டீர். வீண் மாயைகளை பற்றி கொள்கிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன். உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்மா வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். சத்ருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதைகளை விசாலத்திலே நிறுத்தினீர். எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன். துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்மாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று. என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருகளிப்புமானேன். வீதியில் என்னை கண்டவர்கள் எனக்கு விலகி ஓடி போனார்கள். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன். உடைந்த பாத்திரத்தைப் போல போலானேன். அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன். எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன். நீரே என் தேவன் என்று சொன்னேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் சத்துருகளின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரன் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது கிருபையினாலே என்னை இரட்சியும். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாயிருக்கட்டும்.
நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளோ பெரிதாக இருக்கிறது. மனுஷருடைய அகங்காரத்துக்கும் அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். உண்மையுள்ளவனை உண்மையானவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ள வேண்டிய வசனம் பன்னிரெண்டாவது வசனம், பன்னிரெண்டு பதிமூணு. நான் செத்தவனை போல எல்லாராலும் முற்றிலும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன் என்று சொல்லுகிறார். இந்நாட்களில் இந்த அநேகர் உடைய நிலவரம் அப்படிதான் இருக்குது. பணம் இருந்துச்சுன்னா எல்லாரும் நம்மளை ஃபோன் போட்டு விசாரிப்பாங்க. பணம் இல்லைன்னு வச்சுடுங்க, யாருமே ஃபோன் போட்டு விசாரிக்க மாட்டாங்க. நம்முடைய உடன்பிறப்பும் சரி, நம்முடைய நண்பர்களும் சரி, எல்லாரும் அப்படிதான். ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரர் நம்முடைய சொந்தங்கள் பந்தங்கள் மத்தியில் ஒருவேளை நம்முடைய நம்ம அண்ணன் பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருக்கான்னு வச்சுடுங்க, அல்லது நம்முடைய தம்பி பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிறான்னு வச்சுடுங்க, நாம் என்ன செய்வோம்? அடிக்கடி அண்ணனை போய் பார்ப்போம், கோடீஸ்வரராக இருக்கிறவர்களை பார்ப்போம், விசாரிப்போம். அண்ணன் எதாவது வேணுமா விசாரிப்போம். ம் ஆனால் கஷ்டப்படுறவங்கள யாரும் விசாரிக்க மாட்டாங்க. விசாரித்தா நாம் ஏதோ செய்ய வேண்டியது வந்துருமோ, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கிறேன், எத்தனையோ பேரோட சாட்சி நான் கேட்டிருக்கிறேன், வேதனைப்பட்டிருக்கிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அப்போ எல்லாரும் மறு மறக்கப்பட்ட நிலவரத்தில் நாம் இருக்கிறோம். ஒரு மனுஷன் செத்து போனான்னு என்ன செய்வாங்க? மறந்துடுவாங்க இல்லையா? ஒரு மனுஷன், இப்போ நம்ம அப்பா, இப்போ எங்கள் அப்பா இறந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இறந்தாங்க. ஒம்பது வருஷம் பத்து வருஷம் ஆகுது. அப்போது அப்பாவை மறக்க முடியாது. இப்போ தாத்தாவை மறந்துடலாம் இல்லையா? தாத்தாவை மறந்தேன். எங்கள் அப்பா நான் இருக்க வரைக்கும் எங்கள் அப்பாவையும் அம்மாவும் மறக்க முடியாது. தாத்தாவை நான் பார்க்கல, இருந்தாலும் பார்த்துருந்தாலும் கூட நம்ம நினச்சோம் இறந்த பிறகு அப்பா தாத்தாவை மறந்துடுவோம். அதே போல தான் எப்படி மூணாவது ஜென்ரேஷன் மறந்து விடுறது போல் இந்நாட்களில் நம்மளை அநேகர் மறந்து இருக்கிறாங்க. ஃபோன் போடக்கும் பயப்படுறாங்க. ஏன் கஷ்டப்படுறான்? நம்ம ஃபோன் போட்டு விசாரிச்சிட்டோம்னா நம்மகிட்ட எதுவும் உதவி கேட்டுருவான். ஆ? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எவ்வளோ பொல்லாத உலகம் இல்லையா? வேதம் தான் கரெக்டாக தான் சொல்லுது. ஐஸ்வர்யவானுக்கோ அநேக சிநேகிதர் உண்டு, ஆனால் ஏழையோ தன் சிநேகிதராலே நெருக்கப்படுகிறான். அதனால் நான் பயப்படக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. வேதத்தில் எழுதி வச்சிருக்கு நமக்காகவே, நாம் சோர்ந்து போயிடக்கூடாதுன்ட்டு. ஆனால் அநேக ஐஸ்வர்யவான்கள் பெரிய நல்ல ஒரு உதவி செய்கிற மனது உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கிறேன். நான் ஒரு டாப்பிக்கில் ஒரு யூடியூப்பில் இந்த யூடியூப்பில் தான் ஒரு டாப்பிக்கில் நான் பேசியிருந்தேன். அப்படி ஐயோ ஒரு துக்கமான ஒரு சம்பவம். அது எது அது என்ன வார்த்தைன்னு சரியாக ஞாபகம் இல்லை. அது அந்த தம்ப்நெயிலில் அப்படி போட்டு கீழே லிங்கெல்லாம் அனுப்பி போட்டிருந்தேன். அந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு தெய்வ மனிதன், அவர் நல்ல வசதியாக இருக்கிறார். உடனே அந்த வீடியோ பார்க்கல, லிங்கு பார்க்கல, அந்த தம்ப்நெயிலில் உள்ள அந்த ஹெட்டிங்கை மாத்திரம் பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் போட்டு விசாரித்தார். எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாதுங்க. அவருக்கு அந்த ஹெல்ப் பண்ணுற அந்த மைண்டு இருக்குது. பாவம், உடனே ஹெல்ப் பண்ணோம். அவர் என்னாச்சுன்னு தெரியலையே.
அது அந்த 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 ஹெட்டிங் நான் என்ன போட்டேன்னா, அது ஒரு எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னு ஏதோ ஏதோ ஒரு இதை ஏதோ ஒரு டாப்பிக்கில் ரொம்ப துக்கமான ஒரு வார்த்தை போட்டிருந்தேன். சரி, ஞாபகம் இல்லை, நான் அதை நான் எடுத்துட்டேன், ரிமூவ் பண்ணிட்டேன், அது நல்லா இல்லை அப்படின்ட்டு. அவர் உடனே ஃபோன் போட்டு விசாரிச்சார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, அவ்வளோ பெரிய மனுஷன் ஆ ஃபோன் போட்டு விசாரிக்கிறாரு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அப்படிப்பட்ட நல்ல மனுஷர்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னு இல்லை, இருக்கிறாங்க. அதனால் எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இந்நாட்களில் இப்போ இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை பார்க்கும்போது பிஸி வேர்ல்டு, ஒரு வேலை இல்லை, ஆனால் பிஸியாக இருப்பாங்க இல்லையா? கணவன் மனைவி, கணவன் மனைவிட்டோட பேச நேரம் இல்லை, மனைவி புருஷன்ட்டோட பேச நேரம் இல்லை, பிள்ளைகள் பெற்றோரிடமும் பேசுவதற்கு நேரம் இல்லை. நம்மகிட்ட பேசுவாங்களா? ம் இப்போ மொபைல் வந்ததுனால இது ஒரு காரணம். நம்மகிட்ட பேசுகிறதுக்கு அநேகருக்கு நேரம் இல்லை, அது ஒரு காரியம் காரணம். ஆனால் யார் மேலும் நம்ம வருத்தப்படக்கூடாது. ஆனால் நம்மளை மனிதர்கள் மறந்தாலும் கர்த்தர் நம்மளை ஒருபோதும் மறக்க மாட்டார். அதை மாத்திரம் நான் மறந்து விடக்கூடாது. இரண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, உடைந்த பாத்திரத்தை போலானேன். உடைந்த பாத்திரத்தை என்ன செய்வாங்க? தூர வீசிடுவாங்க இல்லையா? வீசிடுவாங்க. வீசினா என்ன, ஒரு யாரும் மதிய ஒரு ஒதுக்கப்பட்ட இடத்துல இன்னும் எல்லாரும் கைவிடப்பட்ட ஒரு நிலை வரும், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலை வரும் நம்முடைய வாழ்க்கையில் வரலாம். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் சோர்ந்து போகக்கூடாது. கடைசி வசனத்தில் அதே சங்கீதக்காரன் என்ன சொல்கிறாருன்னா, கடைசி முந்தின வசனம், கர்த்தருடைய பரிசுத்தவான்களை நீங்கள் எல்லாரும் அவர்கள் அன்பு கூறுங்கள், உண்மையானவனை தற் கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனை பூரணமாக பதிலளி இரும்பு இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாக பதிலளிப்பார். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் யாவரையும் கர்த்தர் என்ன செய்வாராம்? பாதுகாப்பாராம். எல்லாராலும் மறந்தாலும், உங்களை புறக்கணித்து போட்டாலும், ஒதுக்கி வச்சாலும், ஒன்றுக்கும் உதவாக்கிறேன்னு சொன்னாலும் கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீங்க. நாம் அவருடைய கரத்தில் இருக்கிறதுனால அவர் நம்மளை ஒருபோதும் மறக்க மாட்டார். நம்மளை கொண்டு பயன்படுத்துவார். நம்மளை கொண்டு பெரிய காரியத்தை அவர் செய்வார்.
கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அப்பா, இந்த வாரத்தின் முதலாம் நாளன்று காலையில் நம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதி. நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி. வார்த்தையின்படியே ஆண்டவரே, நாங்கள் அநேக விதம் அநேக நேரங்களில் சோர்ந்து போகிறோம். எல்லாரும் மறக்கப்பட்ட நிலவரத்தில் இருக்கிறோமே, உடைந்த பாத்திரத்தை போல இருக்கிறோமே, புறக்கணிக்கப்பட்ட நிலவரத்தில் இருக்கிறோமே, அவமதிக்கப்பட்ட நிலவரத்தில் இருக்கிறோமே, எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட நிலவரத்தில் இருக்கிறோமே, நிந்தை நிந்தைக்குள்ளான நிந்தைக்குள்ளாக காணப்படுகிறோமே. அப்பா அப்பா, தாவீதை போல நாங்களும் புலம்புகிறோம்ப்பா. நம்முடைய வார்த்தையின்படி அப்பா சோத்ரம் சோத்ராண்டவரே, கர்த்தர் தமது பரிசுத்தவான்களே எல்லாரும் அன்பு கூறுங்கள். உண்மையானவனை கர்த்தர் நிச்சயமாக அவர் பாதுகாப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கப்பா. யார் மறந்தாலும், யார் கைவிட்டாலும், யார் புறக்கணித்தாலும் நீர் எங்களை மறக்காதபடி உம்முடைய கரத்தில் வரைந்து வைத்திருக்கிற உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தை கொண்டு எங்களை பயன்படுத்த போறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும். உலகமெங்கும் நடக்கிற பரிசுத்தவான்களின் ஆராதனை நீர் ஆசீர்வதிப்பீராக. நடத்துகிற ஒவ்வொரு ஊழியக்காரரையும் நீர் பயன்படுத்துவீராக. ஒவ்வொரு ஊழியக்காரர் கிருப வரங்களினால் நிறைத்து அற்புத அடையாளங்கள் ஒவ்வொரு சபைகளில் நடப்பதாக. அநேக புதிய புதிய ஆத்துமாக்கள் ஒவ்வொரு நாளும் சபைகளில் சேர்த்து கொள்ளப்படுவார்களாக. அப்பா, ஒவ்வொரு சபையும் பிரேயர்ஸில் எல்லாவற்றையும் பொறுப்பட்டு நடத்தும். சண்டே ஸ்கூல் ஊழியம் எல்லாவற்றையும் பொறுப்பட்டு நடத்தும். ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. சோதரி, யாரும் சபைக்கு போகாமல் இருக்கக்கூடாது. அவங்கவுங்க சபைக்கு எல்லாரும் செல்வதற்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும், ஆசீர்வதியும், சமாதான ஆளுகை செய்யட்டும் அப்பா. நாள் முழுவதும் எல்லாரோட பிரயாணங்களை பாதுகாத்துக்கொள்ளும். எல்லா குடும்பங்களும் சமாதான சந்தோஷத்தை கொடும். எல்லாரையும் சுகப்படுத்தும். பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருத்தரும் சுகப்படுத்துவீராக. இந்த தெய்வீக சமாதானம், தெய்வீக சுகம் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. பாதுகாத்துக்கொள்ளும். இரத்த கோட்டைகள் மூடி மறைத்து பாதுகாத்துக்கொள்ளும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.